ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குண்டா குள்ளமாக உள்ளவங்க எந்த புடவை கட்டினாலும் ஒல்லியாக தெரியறதுக்கு அந்த புடவை எப்படி கட்டுறதுங்கிற டிப்ஸை தான் சொல்ல போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது இன்றைக்கி வந்து கொஞ்சம் சில்க் சாரீ தான் கட்டி காட்ட போகிறேன். முதல்ல வந்து
முந்தான மடிப்பு எப்படி எடுக்கிறதுங்கிறத சொல்கிற பாருங்கள். நம்ம குண்டானவங்க வந்து மடிப்பு எப்போவுமே கொஞ்சம் பெருசாக தான் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சைடில் தெரியாமல் இருக்கும், இடுப்பு தெரியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ளீட்டு எப்போவுமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். மற்ற ப்ளீட்டு கூட குட்டி குட்டியாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
அழகாக மடிப்பு எடுத்துகிட்டு ஜாக்கெட்டில் பின் போட்டுக்கோங்க. இந்த இந்த மாதிரி நீங்கள் புடவை கட்டினீங்கன்னா ஒரு பின்னு தான் தேவைப்படும், நிறைய பின்னு தேவைப்படவே படாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முந்தானையும் ரொம்ப நீட்டாக விட்டுறாதீங்க, முழங்கால் அளவுக்கு விட்டாலே போதும். இழுத்து சொருவும் போதே நம்மளை இன்னும் கொஞ்சம் குண்டாக காட்டும், வயிறு பெருசாக காட்டும். அதனால் முந்தானை சொருவாதீங்க. அதே மாதிரி இந்த இடத்துல நான் காட்டின இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுட்டு இடுப்பில் சொருவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஃப்ளீட்டு எடுத்து சொருவினீங்கன்னா வயிறு உப்புசமாக தெரியாது, சைட்லையும் ஃப்ளீட் அழகாக தெரியும். இது மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் மடிப்பு எடுத்துகிட்டு அந்த மடிப்பை வந்து உடனே சொருவிடாதீங்க. நான் காட்டியிருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த மடித்த மடிப்பை அப்படியே நீங்கள் வயிறு பகுதியில் சொருவிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, வயிறு உப்புசமாகவும் காட்டாது, சைடு ஃப்ளீட்டும் சூப்பராக தெரியும். நீங்கள் எப்போ புடவை கட்டினாலும் நான் இந்த ம கட்டின மாதிரியே நீங்கள் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் குண்டாவே தெரிய மாட்டீங்க, குள்ளமானவர்களும் ஒல்லியாக தெரிவிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளீட்டெல்லாம் அழகாக தெரியும். நம்ம அந்த ஜாக்கெட்டோட புடவை பின் பண்ணுற பாருங்கள், அந்த ஒரு பின்னு தான் தேவைப்படும், மீதி எந்த இடத்துலையும் பின் தேவைப்படாது. கட்டிக்கிட்டு போனீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு அவரவே அவராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்.